வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதிக ஆரோக்கியம் உள்ள ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்ய போகிறோம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அஞ்சு, ரெண்டு தக்காளி, மூணு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய். இப்போ தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பூண்டு எடுத்து உரித்து எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காயை உரலில் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் அளவு புளி எடுத்துக்கலாம். எப்பயுமே புளி கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காயை உரலில் வச்சு உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தாங்க உடச்சி எடுத்துக்கணும். மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம குழம்புக்கு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி வச்சாச்சு. சுண்டைக்காயும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். அப்படி நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. வெந்தயம் அரை ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஆனியன் போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே சாஃப்டாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதுவுமே நல்லா வதங்கணுங்க. இந்த சுண்டைக்காயோட கலர் மாறணும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதே தான் வந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் பூண்டு, கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்து மறுபடியும் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கணுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு போதும். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை வாசனை போகணுங்க. இப்போ புளி கரைசலை எடுத்து ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம மறுபடியும் கலக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். டயபிட்டிஸ் இருக்கிறவங்க சுகரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கொதித்து சுண்டி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. போதுங்க, சுட சுட சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப சாதம், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சாப்பிடலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த அதிக மருத்துவம் குணம் கொண்ட சுண்டைக்காய் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.